Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாம் இந்த வீடியோவில் வரலட்சுமி நோன்பு எவ்வளோ சிம்பிளாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நாம் வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த வழிபாட்டை செஞ்சுக்கலாம். மொத்தம் நம்ம இந்த வழிபாட்டை 3 வகையாக செஞ்சுக்கலாம். அதாவது ரொம்ப சிம்பிளாக நம்ம லக்ஷ்மி தாயாருடைய திருவுருவ படம் எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா தொடச்சிட்டு ஒரு மனை போட்டு அதில் பச்சரிசியை நிரப்பி அதுக்கு மேலே வந்து தாயாருடைய படம் வச்சு நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து கலசம் வச்சு கொஞ்சம் அலங்காரம் பண்ணி அதில் வந்து நாம் தேங்காய் வச்சு அதுக்கு மேலே மா இலை இது எல்லாமே வச்சு டெக்கரேட் பண்ணி அது வந்து செய்யறது. மூணாவது டைப் பார்த்தீங்க அப்படின்னா கடைகளில் அப்படியே ரெடிமேடாகவே கிடைக்கிது. நாம் மேலே கலசம் மட்டும் பார்த்தீங்கன்னா நாமளாக ஒரு பித்தளை சொம்பு எடுத்து அதில் வந்து நாம் தேங்காய் வச்சு அம்மனுடைய முகத்தை அதில் வந்து வச்சு நம்ம அப்படியே செய்யலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஃபேஸோடைய செட்டாகவே கிடைக்கிது. அது வாங்கி வைக்கணும், கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வந்து இந்த மாதிரி வாங்கிட்டு பண்ணிக்கலாம். நாம் வந்து இதில் என்ன டைப் பார்க்க போகிறோம்னா செகண்ட், அதாவது கீழே வந்து நமக்கு வீட்டில் என்ன ஒரு குடம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு பச்சரிசியை நிரப்பி இந்த மாதிரி வந்து கலசம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இந்த கலசத்தில் தண்ணி வச்சு நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசியை வச்சு அதில் வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு காயின்ஸை போட்டு தங்கம் வெள்ளி நாணயங்கள்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நாம லக்ஷ்மி தாயாருடைய ஃபேஸ் வந்து வைக்க போகிறோம். அதாவது தேங்காய் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ் வச்சு நல்லா நூலில் வந்து கட்டிட்டு அங்கே வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கீழே நம்ம என்ன மாதிரி இது வேணாலும் வச்சுக்கலாம். மேலே பார்த்தீங்க அப்படின்னா கலசம் வைக்கக்கூடிய சொம்பு வந்து ஒன்று வெள்ளி இல்லைன்னா வந்து பித்தளை இந்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா காப்பர்லேயும் இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நமக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். இவங்க இப்படி பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இந்த பொருளெல்லாம் இல்லையே அப்படிலாம் சொல்லி நம்ம யோசிக்காம நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம இந்த மாதிரி அலங்காரம் பண்ணிக்கலாம். நமக்கு தெரிஞ்ச வகையில் நமக்கு திருப்தி ஆகிற அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணிட்டு வெளியில வாசல்ல கொண்டு வந்து வச்சிடணும். அதாவது வீட்டு வாசப்படி வந்து நமக்கு அதாவது ஆப்போசிட்ல இருக்க மாதிரி கலசம் வச்சுட்டு அங்கே வந்து நாம வெத்தலை பாக்கு பழம் அதாவது தாம்பூலம் கொடுத்து நம்ம வீட்டுக்கு அழைக்கணும். கற்பூர ஆரத்தி தீபதுப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு அவங்கள வந்து வீட்டுக்கு அழைச்சு கொண்டு வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ, ஒரு சிலவங்க வந்து பூஜை ரூமில் வச்சுக்குவாங்க, ஒரு சிலவங்க ஹால்லையும் வச்சுக்குவாங்க. அவங்கள அப்படியே கொண்டு வந்து அந்த இடத்துல மனை போட்டோ இல்லை டேபிள் போட்டோ நம்ம வந்து வச்சுட்டு அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுக்கு முன்னாடி வந்து தாம்பூலம், பழம், விளக்கு, நெய்வேத்தியம் இதெல்லாமே வந்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொம்பு நிறைய தண்ணி வைக்கணும். அது வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சி அந்த சொம்பு மேலே பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா பக்கத்தில் வந்து விநாயக பெருமான் அவரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு தான் வந்து மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கும்பிடணும். அதனால் முழுமுதற் கடவுளான விநாயகரையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வந்து நம்ம முன்னாடி பக்கத்தில் வச்சுக்கணும். நமக்கு வந்து 2025 இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி வருது. அதாவது வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து வரலட்சுமி நோன்பு வருது. அதனால் எப்போவுமே வந்து நம்ம இந்த மாதிரி அழைச்சு வீட்டுக்கு அழைச்சு செய்கிறோம் அப்படின்னா 3 நாள் வந்து செய்வாங்க. 3 நாள் கணக்கெடுக்கணும். அதாவது வியாழக்கிழமை அழைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிட்டு சனிக்கிழமை புனர் பூஜை செய்யணும். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை வந்து நம்ம அழைச்சி பூஜை பண்ணிட்டு சனிக்கிழமையும் நெய்வேத்தியம் படைச்சு வீட்டில் வச்சிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து நம்ம புனர் பூஜை செஞ்சுட்டு கலசத்தை பிரிச்சிடலாம். 7ஆம் தேதி அதாவது வியாழக்கிழமை அழைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சாயந்தரம் ஒரு 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அம்பிகையை வீட்டுக்கு அழைச்சி நெய்வேத்தியம் படைச்சு கற்பூர ஆரத்தி, தீபதுப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு அன்னைக்கு வந்து பூஜையை முடிச்சுக்கணும். நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் அழைப்பாங்க. அந்த டைமிங்ஸ் வந்து காலையில் 6 மணியிலிருந்து 7:15 வரைக்கும் நீங்கள் வந்து அம்பிகையை வீட்டுக்கு அழைக்கலாம். சாயந்தரம் பூஜை பண்ணலாம். இப்போ கலசம் வைக்கிறவங்களும் சரி, சிம்பிளாக வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் சரி, பூஜை ரூமில் நார்மலாக ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிடுறவங்களும் சரி, அன்னைக்கு வந்து 6 மணிக்கு மேலே, அதாவது 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த பூஜை எல்லாத்தையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வீட்டுக்கு வந்து சுமங்கலி பெண்களை அழைச்சி அவங்களுக்கு ஒரு 5 பேருக்கு அதாவது நம்ம வந்து தாம்பூலம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யலாம். அப்படி எதுவும் கொடுக்க முடியல அப்படின்றவங்க நீங்கள் வீட்லேயே வந்து சிம்பிளாக கூட வழிபாடு செஞ்சுட்டு அன்னைக்கு பூஜையை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நம்மளால் இதெல்லாமே செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜையை முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை புனர் பூஜை செய்யறதுக்கு வந்து காலையில் 10:40லேருந்து 12 மணி வரைக்கும் நமக்கு டைமிங்ஸ் நல்லா இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெய்வேத்தியம் படைச்சிட்டு தீபதுபாராதனை எல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறமா கலச சொம்பை அப்படியே கொண்டு போயிட்டு நம்ம அரிசியில் வச்சிடணும். தண்ணி வச்சு நீங்கள் கலச சொம்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா அது வந்து கால்படாத இடத்துல வந்து நம்ம ஊற்றிடணும். அதில் இருக்க காயின்ஸ் எல்லாமே எடுத்துட்டு நம்மளுடைய பர்ஸ்லேயோ இல்லைனா வந்து வேற ஏதாவது காசு வைக்கிற இடத்துலையோ நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வெள்ளிக்கிழமை அழைச்சு சனிக்கிழமை நெய்வேத்தியம் படைச்சிட்டு நீங்கள் வந்து மூணாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்கிறீங்க அப்படின்னா காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் வந்து புனர்பூஜை செஞ்சுக்கலாம். பார்க்கறதுக்கு பெரிய பூஜையாக இருக்குது, நிறைய பேர் வந்து ரொம்ப பயமாகவும் இருக்குது எடுத்து செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க. ஆனாலும் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வருஷம் வந்து சிம்பிளாக திருவுருவ படத்தை வச்சுட்டு நாம உள்ள அழைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அழைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வெளியிலிருந்து தாம்பூலம் கொடுத்து அழைச்சிட்டு வந்து உள்ளே வந்த பிறகு ஒரு மனை போட்டு அதில் வந்து அவங்கள அலங்காரம் பண்ணி 3 வேளையும் நெய்வேத்தியம் படைச்சு நாம் வந்து குலதெய்வ விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்யணும். வீட்டில் கலசம் வச்சிருக்க அத்தனை நாளுமே 3 வேளையும் நம்ம வந்து விளக்கேற்றி வந்து கண்டிப்பாக நெய்வேத்தியம் படைச்சு தான் ஆகணும். அதுக்கப்புறமா வந்து சுமங்கலிகளாக பார்த்து நம்ம வந்து இந்த தாம்பூலத்தை கொடுத்துடலாம். எத்தனை பேருக்கு நம்மளால் கொடுக்க முடியுதோ அத்தனை பேருக்கு நம்ம கொடுக்கலாம். இவ்வளோ பொருள்லாம் வச்சு கொடுக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிறவங்க சிம்பிளாக வெத்தலை, பாக்கு, பூ, பழம் இதை மட்டும் வச்சு கூட நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.